வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது திருப்பு முனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. பட்டை தீட்டு. மேட்ச் எப்போ ஆரம்பிக்கும்? அந்த பையன் பொறுமையில்லாமல் கேட்டான். அக்கம் பக்கத்தில் இருந்த எல்லோரும் ஒரே மாதிரியாக உதட்டை பிதுக்கினார்கள். ஏன் இன்னும் போட்டி தொடங்கவில்லை என்பதற்கான காரணம் அவர்கள் யாருக்கும் தெரியவில்லை. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை காலை இந்நேரம் கிரிக்கெட் போட்டி ஜோராக சூடு பிடித்திருக்கும். ஆனால் இன்றைக்கு யாரும் மைதானத்தில் களமிறங்கவில்லை. எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துக் கொண்டு பரிதாபமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். என்ன ஆச்சு? சிறுவன் கபில் தேவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஒரே இடத்தில் உட்கார முடியாமல் அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டிருந்தான். அடிக்கடி போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களை ஆர்வத்தோடு எட்டி பார்த்தான் அவன். ம்ஹும், எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர்கள் எல்லோரும் கூடி கூடி பேசுகிறார்களே தவிர மேட்ச் தொடங்குகிற வழியைக் காணும். நேரம் போக போக கபிலுக்கு எரிச்சல் அதிகமானது. பேசாமல் அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓடிவிடலாமா என்று கூட நினைத்தான் அவன். சிறு வயதிலிருந்தே அவன் அப்படித்தான். எதற்காகவும் காத்திருப்பது பிடிக்காது. ஓரிடத்தில் நிற்காமல் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டேதான் இருப்பான். ஓடுவது என்றால் சும்மா விளையாட்டு இல்லை. சண்டிகரில் தொடங்கி சில மைல் தூரம் இருக்கிற அம்பாலா வரை அதிவேகமாக ஓடுவான். பிறகு அதே வேகத்தில் திரும்ப ஓடி வருவான். இத்தனைக்குப் பிறகும் அவன் முகத்தில் துளி களைப்பு தெரியாது. அடுத்து என்ன விளையாடலாம் என்றுதான் கண்கள் அங்கும் இங்கும் துருதுருப்பாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். சிறுவன் கபில் அம்மா செல்லம். ஏழு குழந்தைகளைப் பெற்று அந்த அம்மையாருக்கு கபில் தேவ் என்றால் உயிர். அவன் எதை கேட்டாலும் செய்து தருவதற்கு தயாராக இருந்தார் அவர். ஆனால் கபில் மற்ற குழந்தைகளைப் போல அது வேண்டும் இது வேண்டும் என்று அழுது அடம் பிடிக்கிற ஜாதி இல்லை. ருசியான சாப்பாடு, நல்ல துணிமணிகள் என்று எதையும் அவன் எதிர்பார்ப்பதில்லை. கொடுப்பதை சாப்பிடுவான், கிடைப்பதை உடுத்திக் கொள்வான், அப்படியே வெளியில் விளையாட ஓடிவிடுவான். எந்நேரமும் தரையில் கால் படாமல் எதையாவது விளையாடிக் கொண்டே இருக்க வேண்டும். அது ஒன்று மட்டும் போதும் அவனுக்கு, வேறு எதுவும் தேவையில்லை. இப்படி சும்மா ரோட்டில் நண்பர்களோடு விளையாடிக் கொண்டிருந்தவனை பள்ளி ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ட்ரிபிள் ஜம்ப் என என்னென்னவோ போட்டிகளில் கலந்து கொண்டு மெடல்களை வாங்கிக் குவித்தான் கபில். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விளையாட்டின் மீதுதான் அவனுக்கு தீவிர காதல்: கிரிக்கெட்.
இத்தனைக்கும் அவனுக்கு கிரிக்கெட் விளையாடத் தெரியாது. ஆனால் அநேகமாக எல்லா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளையும் ரேடியோ வர்ணனை மூலம் மனக்கண்ணில் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தான். உள்ளூரில் எங்கே எந்த போட்டி நடந்தாலும் பார்வையாளர்கள் வரிசையில் முதலாவதாக உட்கார்ந்திருப்பான். கபில் தேவ் குடும்பம் வசித்த சண்டிகர் நகரம் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இந்த பிரிவுகளை செக்டார் என்று அழைப்பார்கள். நம் ஊரில் தியாகராய நகர், தேனாம்பேட்டை என்பது போல் அங்கே செக்டார் பத்து, செக்டார் இருபத்தி நான்கு என்று ஒவ்வொரு பேட்டைக்கும் பெயர் வைத்திருந்தார்கள். இந்த செக்டார்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு குட்டி கிரிக்கெட் டீம் இருக்கும். சனி ஞாயிறுகளில் இந்த அணிகள் தங்களுக்குள் மோதிக்கொள்வார்கள். வாரந்தோறும் நடைபெறும் இந்த செக்டார் போட்டிகள் சண்டிகரில் மிக பிரபலம். கபில் தேவ் தன்னுடைய செக்டார் பதினாறு அணி விளையாடும் போட்டி ஒன்றை கூட தவறவிட மாட்டான். தனக்கு விளையாடத் தெரியாவிட்டாலும் மற்றவர்கள் விளையாடுவதை பார்த்து ரசித்து கைத்தட்டுவதில் அவனுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்காமலே போய்விடும் போலிருக்கிறது. கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், ஜாலியாக ரசித்து பார்க்கலாம் என்று ஆவலாக கிளம்பி வந்தால் இங்கே மேட்சும் காணோம், ஒரு மண்ணாங்கட்டியும் காணோம். சிறுவன் கபிலுக்கு பொறுமை போய்விட்டது. நேராக எழுந்து செக்டார் பதினாறு அணியின் வீரர்களை நெருங்கினான். என்னாச்சு? ஏன் இன்னும் மேட்ச் ஆரம்பிக்கல? அவர்கள் கபிலை மேலும் கீழும் பார்த்தார்கள். யார் இந்த பொடிப்பையன்? கபிலும் அவர்களை தைரியமாக எதிர்கொண்டான். இந்நேரம் மேட்ச் தொடங்கியிருக்கணுமே, ஏன் எல்லாரும் இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க? அப்போதுதான் அவர்கள் விவரத்தைச் சொன்னார்கள். செக்டார் பதினாறு அணிக்காக விளையாட வேண்டிய ஒரு பையனை காணோம். அணியில் ஓர் ஆள் குறைவதால் மேட்ச் இன்னும் தொடங்கவில்லை. இப்படிச் சொன்னபோது அவர்களுக்கு சட்டென்று ஒரு யோசனை தோன்றியது. தம்பி, உனக்கு கிரிக்கெட் ஆட தெரியுமா? நீ எங்க டீம்ல சேர்ந்து விளையாடுவியா? பதிமூன்று வயது சிறுவன் கபில் தேவ் பேந்த பேந்த விழித்தான். அவனுக்கு கிரிக்கெட் விளையாட ஆசைதான், ஆனால் இதுவரை விளையாடியதில்லை. ஆகவே அவர்கள் இப்படி திடுதிப்பென்று கேட்டதும் அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. செக்டார் பதினாறு அணிக்கு வேறு வழியில்லை. இதுவரை தலை காட்டாத அந்த இன்னொரு பையனுக்காக காத்திருப்பதை விட இந்த கத்துக்குட்டிச் சிறுவனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதுதான் கபில் தேவின் முதல் கிரிக்கெட் அனுபவம். அதுவரை ஒரு ரசிகனாக மைதானத்தின் ஓரத்திலிருந்து கிரிக்கெட் பார்த்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுதுதான் முதன்முறையாக இரத்தமும் சதையுமாக அதை உணர்ந்தான். அந்த பரவசம் அவன் வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த முதல் போட்டியில் கபில் தேவ் அப்படியொன்றும் பெரிதாக சாதித்து விடவில்லை. ஆனால் அவன் தன்னால் இயன்றவரை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று போராடிய விதம் எல்லோருக்கும் பிடித்திருந்தது.
அதன் பிறகு பெற்றோர், சகோதரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லோரும் கபிலை கிரிக்கெட்டில் கவனம் செலுத்தும்படி உற்சாகப்படுத்தினார்கள். கபில், உன்னிடம் ஒரு துடிப்பு இருக்கிறது, இயற்கையான திறமை இருக்கிறது. இதை சரியாக பட்டை தீட்டி பயன்படுத்திக் கொண்டால் கிரிக்கெட்டில் நீ இன்னும் பெரிய ஆளாக வர முடியும். அவர்கள் சொன்னது போலவே அந்த துடிப்பும் கடின உழைப்பும் கபில் தேவ் நிகஞ்ச் என்கின்ற அந்த சிறுவனை இந்தியாவின் முன்னணி கிரிக்கெட் வீரராக உயர்த்தியது. அசாத்திய திறமையின் அடிப்படையில் இந்திய கிரிக்கெட் அணியில் நிரந்தர இடம் பிடித்த கபில் தேவ் அடுத்தடுத்து பல உலகச் சாதனைகளை நிகழ்த்தினார். அவற்றுக்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஜெயித்துக் கொடுத்த உலக கோப்பைக்கு இது வெள்ளி விழா ஆண்டு. இத்தனை வருடங்களில் எத்தனையோ கிரிக்கெட் பிரபலங்கள், திறமையாளர்கள் வந்தும் கூட நாம் இன்னொரு உலகக் கோப்பையை ஜெயிக்கவே இல்லை என்பது கபிலின் தனித்தன்மைக்கு ஒரு சாட்சி. கடினமாக உழைப்பவர்களை அதிர்ஷ்டம் நிச்சயமாக தேடி வரும். கபில் தேவ் போல் எதேச்சையாக கிடைக்கிற வாய்ப்பையும் கூட சரியாக பயன்படுத்திக் கொண்டு முன்னேறுகிற திறமைசாலிகளால் எதையும் சாதிக்க முடியும்.